இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வலங்கைமான் அருகாமையில் 8 ஏக்கர் இடம் விற்பனை இருக்குங்க. அதில் 3 ஏக்கர் விவசாய இடங்க. இந்த இடம் பச்சை பசேர்னு இருக்கு பாருங்க, இந்த இடம் தாங்க. அதில் 2 மோட்டார் இலவச கரண்ட் மோட்டார் வசதியோட இருக்குங்க. தென்னை மரம், மாமரம், பிலா மரம்லாம் இருக்குங்க.
இந்த இடத்த பற்றி டீட்டெயிலாக சொல்கிறேன் பாருங்கள். 5 ஏக்கர் மீன் குட்டையும் 3 ஏக்கர் விவசாய இடமா இருக்குங்க. இலவச கரண்ட் வசதியோட 2 நீர்மூழ்கி மோட்டார் இருக்குங்க. இந்த 3 ஏக்கர் விவசாய இடத்துல முப்போகமும் விளையக்கூடிய இடங்க. தாளடி, சம்பா, குருவை. இது மட்டும் இல்லைங்க, 70 தென்னை மரம் நல்லா காய்ச்சிக்கிட்டு இருக்குங்க. மாமரம் ஒரு 25 மரம் இருக்குங்க.
மொத்தம் 5 ஏக்கர் மீன் குட்டைங்க. 6 குட்டை இருக்குங்க. மீன் குஞ்சு வளர்க்குறதுக்கும் வளர்ப்பு மீன் வளர்க்குறதுக்கும் நல்லா அருமையான ஏற்ற இடங்க.
இந்த மீன் குளத்துக்கு 6 குளத்துக்கும் போர் வசதி இருக்குங்க. வடிகால் வசதி இருக்குங்க. மீன் குஞ்சு வளர்க்க நல்லா ஏற்ற இடங்க. மீன் வளர்ப்பு மீன் வளர்க்குறது நல்ல இடங்க. கோடை காலத்தில் தண்ணி வத்தாதுங்க. இந்த குளத்தை வருடத்துக்கு 5 லட்சம் லாபம் ஈட்டலாங்க. விவசாய இடம் ப்ளஸ் 5 ஏக்கர் குளத்தையும் பார்த்துக்கிறதுக்கு இட வசதி உள்ளதுங்க. ஒரு குழி விலை பார்த்தீங்கன்னா 16,000ங்க. நேரில் வாங்க, நெகோசியபிள் பண்ணிக்கலாம். இந்த இடத்த பற்றி நல்லா டீட்டெயிலாக தெரியணுன்னா ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.